மயிலானே, நானோ செந்து தலையானே, அடி மானே, அடி தேனே.
தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
யார் பெண்ணே உனதாசையாலே, அடடா ஆசையாலே, நானும் புலம்புகிறேன் பெண்ணாசையால். அடி காதல் கனியே, கன்னி மானே ஒரு நாள் உன்னை கட்டிய மூட்டை, அட இட்டுன்னு சேர, அடி மானே கன்னிரசமே.
தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
ஆசை கொண்டேன் கானகத்தில், அடடா கானகத்தில், இப்போ நான் அலைந்தே வாடுகிறேன். அடி அங்கமும் வாடி, மனம் எங்கும் தேடி, இப்போ பொங்குதே ஆவி, மனம் போகுதே தேடி, மனம் போனே உன்னை காதல் செய்வேனே, அடி மானே வள்ளியேனே. ஆமா. யார் வந்தோரை நாரதரும், அடடா நாரதரும், அடி வடிவழகி உன் அழகிலே, அடி வடி என்றாலே, நீயும் கொடிய சென்று, நீயும் திட்டிட்டும் கண்டு, அடி இருந்திட்டும் பெண்ணே, அடி மானே வள்ளிதேனே. ஏய், ஏய். அடே. ஆந்தையார் சித்திரத்தில் கண்டா உன்னை, அடடா கண்டா உன்னை, நானோ சீக்கிரத்தில் காணலாம் என்று, அடி கண்ணி வெள்ளி மானே, என்னை உன்னை தேடித்தானே, இந்த கானகம் தன்னிலே உன்னை காண வந்தேனே, அடி மானே வள்ளிதேனே.
தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
அடே. ஆந்தையார் காணா கோரா மானே, அடடா வள்ளி மானே, உன்னை காண வந்தேன் கானகத்தே, இந்த கானகம் தன்னிலே உன்னை காண வந்தேனே, அடி கண்ணி வெள்ளி மானே, நானும் உன்னை தேடித்தானே, உன்னை தேடி நான் வாரேன்.
தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
ஆந்தையார் காணா கோரா வள்ளி மானே, அடடா வள்ளி மானே, உன்னை காண வந்தேன் கானகத்தே, இந்த கானகம் தன்னிலே உன்னை காண வந்தேனே, அடி கண்ணி வெள்ளி மானே, நானும் உன்னை தேடித்தானே, உன்னை தேடி நான் வாரேன்.
தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
அடே. அடே. தாந்தையார் தகதிகதோம்.